ஹலோ விவர்ஸ், இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது ஒருநாள் போட்டி விசாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் இந்திய வீரர் விராட் கோலி சதம் அடித்தால் ஒரு முக்கிய சாதனைக்கு சொந்தக்காரர் ஆவார். இந்த தொடரினுடைய முதல் இரண்டு போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலியினுடைய ஆட்டம் சிறப்பாக இருந்தது. முதலில் ராயப்பூரிலும் பின்னர் ராஞ்சியிலும் அடுத்தடுத்து சதங்களை அடித்து அசத்தினார். இரண்டு போட்டிகளிலும் விராட் கோலி ஆரம்பத்தில் இருந்த அதிரடி பேட்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா காட்டி வந்தார். அவரது பேட்டிங்கை பார்த்த ரசிகர்கள் பழைய விராட் கோலியை பார்க்கக்கூடிய உணர்வை தருவதாகவும் சமூக வலைதளங்களில் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கும்போது மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலுமே அவரது ஆட்டம் அனைவரினுடைய கவனத்தையும் ஈர்க்கும். விராட் கோலி இங்கு சதம் அடித்தால் ஒரு நாள் போட்டியில் தொடர்ந்து மூன்று சதங்கள் அடித்த வீரர்களினுடைய சாதனை பட்டியலில் மீண்டும் இணைவார். விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மேற்கத்திய தீவுகளுக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் கவுஹாதியில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது, விசாகப்பட்டினம் நூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் பூனோவில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஏழு ஆகிய இடங்களில் தொடர்ந்து மூன்று சதங்களை அடித்தார். இதை செய்த முதல் இந்திய வீரர் அவர். பின்னர் ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உலகக்கோப்பையில் தொடர்ந்து மூன்று சதங்கள் அடித்து இந்த சாதனையை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்த்தியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மூன்று சதங்கள் அடிப்பது மிகவும் அரிதானது. இதுவரை பதிமூணு வீரர்கள் மட்டுமே இந்த சாதனையை வந்து பார்த்திங்கன்னா படைத்துள்ளார்கள். விராட் கோலி சதம் அடிக்கும் போதெல்லாம் இந்தியாவினுடைய போட்டி வெல்லக்கூடிய வாய்ப்பு எண்பத்தி மூணு சதமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இறுதிப் போட்டியில் விராட் கோலியினுடைய ஆட்டம் இந்திய அணிக்கு மிகவும் முக்கியமானது. இந்த தொடர் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இஸ்ட் ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. மேலுமே சொந்த மண்ணில் தோல்வியை தவிர்க்க விராட் கோலியினுடைய பேட்டிங்கை இந்திய அணி பெரிதும் நம்பியுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.